அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்லையில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சுர்ஜித் கைது செய்யப்பட்டு, அதற்கு பிறகு அவரது தந்தை கைது செய்யப்பட்டு, அதற்கு பிறகு அவரது தாயார் கைது செய்யப்பட்டு, அதன் பிறகு அது அவருடைய உறவினர் கைது செய்யப்பட்டு, இப்படி தொடர்ந்து அந்த வழக்கும் இப்பொழுது நடந்துட்டு வருது. இத்தனை நாட்கள், இத்தனை வாரங்கள், மாதங்கள் கடந்து விட்டது. இப்பொழுதும் அந்த சம்பவத்தை வந்து யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த சம்பவத்தை பற்றி இன்றைக்கி யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பற்றி வேறு யாருமே பேச மாட்டாங்க, நம்ம தான் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களையும் பேச வைக்கிறாங்க. தொடர்ந்து அந்த சம்பவத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி ஒரு குடும்பமே கைதாகி உள்ளே போனதுக்கப்புறமும் அவங்களுக்கு வந்து அது போதலை, இன்னும் வேறு யாரையாவது கைது பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து இன்றைக்கும் தொடர்ந்து அந்த விஷயத்தில் வந்து மும்முரமாக இருந்துகிட்ருக்காங்க. இது வந்து வெளியே தெரியுது. நான் அந்த காணொலியை போட்டதுக்கு காரணம் என்னென்னா, இது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் மாதிரி இன்றைக்கி மீடியாக்கள் வெளிச்சம்லாம் பட்ட ஒரு சம்பவம் இது. இதே மாதிரி வெளியே தெரியாத பல சம்பவங்கள் இருக்குது. அதாவது ஊரில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை நடந்துட்டால் கூட அதை மும்முரமாக வந்து பிசிஆர் கேஸு இன்னும் பல வழக்குகளை போட்டு அந்த இளைஞர்களோட வாழ்க்கையே பாழாக்குற மாதிரியும், அதே மாதிரி அந்த இளைஞர்களோட அந்த ஊர்லேயே அந்த ஊரையே வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணுற அளவுக்கும் சம்பவங்கள் வந்து தொடர்ந்து பல ஊர்களில் நடந்திருக்கு. ஆனால் அது வெளியே தெரியாது. சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கிரிக்கெட் போட்டி விளையாடும் போது இரண்டு இளைஞர்கள் மோதிக்கொள்கிறாங்க. மோதிக்கும் போது இரண்டு இளைஞர்களும் சண்டை போட்டு மாற்றி மாற்றி அடித்து உருண்டுட்டாங்க. ரெண்டு பேருக்குமே சட்டை கிழிஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து போய் கேட்டால், டேய் என்னடா சண்டை போட்டு சண்டை ஆயிடுச்சு கிரிக்கெட் விளையாடும்போது அப்படின்னு ரெண்டு பசங்களுமே சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா இந்த பையனுக்கு வீட்டிலேருந்து இந்த பையனுக்கு ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா பிசிஆர் கம்ப்ளைண்ட். ரெண்டு பேருமே சண்டை போட்டு உருண்டுருக்காங்க. ஆனால் பார்த்தா ஒரு தரப்பு இளைஞர் மேலே வந்து பிசிஆர் கம்ப்ளைண்ட்டு கொடுக்கப்படுது. இப்படி பல ஊர்களில் வந்து இதே மாதிரி சம்பவங்கள் நிறைய ஊர்களில் நடந்திருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கள் எவ்வளவுக்குள்ளே தீவிரமாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். அவர்கள் எவ்வளவுக்குள்ளே தீவிரமாக இருக்காங்க. இதே மாதிரி இப்போ மயிலாடுதுறையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. கலப்பு திருமணம் செய்தவர்கள் மீதே வந்து இவர்கள் வந்து வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ கலப்பு திருமணம் எதற்காக செய்யப்படுது? கலப்பு திருமணம் செய்யப்படுறதுக்கான அர்த்தமே இல்லையே. இங்கே கலப்பு திருமணம் செஞ்சால் ஜாதி ஒழிஞ்சிரும்னு சொல்கிறீங்க. ஆனால் கலப்பு திருமணம் செய்தவர்கள் மீதையும் நீங்கள் வந்து வன்கொடுமை கேஸை கொடுக்கீங்க. இப்போ பாருங்கள், இப்போ மதுரை மேலூரில் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களால் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கார். கல்லால் அடித்து, கம்பு கடப்பாறை இதையெல்லாம் வச்சு அடித்து, அது வந்து ஒரு சின்ன ஒரு பைக் ஆக்சிடென்ட்டில் நடந்த சம்பவம். பைக் பைக்கும் பைக்கும் மோதிருக்காங்க, பைக்கில் வந்தவங்க. இந்த சம்பவத்துக்காக அவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு தாக்குதலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா ஜாதிய வன்மம் எவ்வளோ தூரம் அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும்தான் ஜாதிய வன்மத்தில் ஜாதி வெறியில் அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பல சேனல்ஸ் யூடியூப்லாம் பேசிட்டு வராங்க. ஆனால் இது உண்மையான சம்பவம் என்னென்னா, எல்லாருக்கிட்டையும் ஜாதிய வன்மம் ஜாதிய வெறி எல்லாத்துட்டையும் தான் இருக்குது.
அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடக்குது, அதே மாதிரி அங்கேயும் ரெண்டு தரப்புலையும் தான் நடக்குது. ஆனால் இந்த யூடியூப்பில் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் ரொம்ப தெளிவாக வந்து ஒரு சமுதாயத்தை மட்டும் ஏம் பண்ணி குறி வச்சு தொடர்ந்து வீடியோக்கள் போட்டு வராங்க. தொடர்ந்து அந்த சம்பவத்தை பேசிட்டு வர்றவங்க இன்றைக்கி மயிலாடுதுறையில் நடந்த சம்பவத்தை பேசுறதில்ல, மதுரை மேலூரில் நடந்த சம்பவத்தை பேசுறதில்ல. இப்படி வந்து அவர்கள் சமுதாயம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா உடனே வந்து பேசுகிறாங்க. பேசுகிறவங்க வந்து அவர்கள் ஜாதி சொல்ல மாட்டாங்க, அவர்களுடைய சமுதாயத்தை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள்லாம் ஜாதி ஒழிப்பு போராளிகள் அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் இருந்துக்கிட்டு அவர்கள் வந்து மற்ற சமுதாயத்தை குறிவைத்து பேசுகிறார்கள். ஜாதி ஒழிப்பு போராளினா நீ எல்லா இடத்துலையும் எல்லா இளைஞர்கள் பாதிக்கப்படும் போதும் மற்ற சமுதாயத்தை பா சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் போதும் நீங்கள் பேசணும்ல, பேசினா தானே அதற்கு பேர் உண்மையான ஜாதி ஒழிப்பு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டும் பாதிக்கப்பட்டார்களா மட்டும் பேசுகிறது, இதற்கு வந்து இவர்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஜாதியை வெறிய வச்சுருக்காங்க, இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய மனநோயாளிகள் சிந்திச்சு பாருங்கள். இவர்கள் மற்றவர்களே சொல்கிறாங்க, மற்றவர்கள்லாம் இவங்கெல்லாம் வந்து ஜாதிய வெறி, இவங்கெல்லாம் மனநோயாளி அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. டேய், நீங்கள் தான்டா பெரிய மனநோயாளி. ஆ சிந்திச்சு பாருங்கள். இவங்க வந்து யூடியூப் சேனல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, அவங்களுக்கான சங்கங்கள் இயக்கங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு டீமை வந்து பேட்டர்னை வந்து உருவாக்கிட்டாங்க, தெளிவாக உருவாக்கிட்டாங்க. தெளிவாக உருவாக்கிட்டு இவர்கள் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து இந்துக்களுக்கு எதிரான மீடியாக்ஸ் மீடியாக்கள் இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் இவர்கள் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்தாங்க. இந்துக்கள் கோவிலை வந்து அப்புறப்படுத்துறது, சிலைகளை உடைக்கிறது, இந்து கடவுளை அவமதிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. இந்துக்களுக்கு எதிரான மனநிலை வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆனால் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்து மதத்தை கையில் எடுத்து அப்புறம் இவர்களெல்லாம் இந்து கடவுளை வந்து வேல் எடுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க, விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவான மீடியாக்கள் உருவாயிட்டு, இந்துக்களுக்கு ஆதரவு பிஜேபி இங்கே வந்து எவ்வளோ அவர்கள் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா இந்துக்களுக்கு ஆதரவான மீடியாக்கள் எல்லாம் உருவாக்குனாங்க. நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நடுநிலையாக பேசுகிற மாதிரி பேசுவாங்க. அவங்க வந்து இந்துக்களுக்கு ஆதரவான பிஜேபி மோட்டோவில் வந்து அவங்க செயல்படக்கூடிய மீடியாக்கள்லாம் அதிகமாக உருவாச்சு. அதுக்கப்புறம் அந்த மீடியாக்களும் இந்துக்களுக்கு எதிரான மீடியாக்களும் ரெண்டு பேரும் மோதுற நிலைமைக்கு வந்துடுச்சு. இரு இரு தரப்புகளுக்கும் நீ பதில் கொடுத்தா நான் பதில் கொடுப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மீடியாக்கள் வந்து உருவாகிட்டாங்க. அதே மாதிரி தான் இவர்கள் வந்து குறிப்பிட்ட சில சமுதாயங்களுக்கு எதிராக இவர்கள் ஒரு மீடியாக்களை கட்டமைத்து வச்சுருக்காங்க. இந்த மீடியாக்கள் வந்து தொடர்ந்து வந்து தென் தப்பு பண்ணாலே உடனே தென் மாவட்டம், திருநெல்வேலி, மதுரை, மதுரையில் சேர்ந்தவங்க எல்லாருமே ஜாதி வெறியர்கள் அப்படின்னு மீடியாக்களில் உட்காந்து சகட்டு மேனிக்கு பேசுகிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா நம்மளும் அதே மாதிரியான மீடியா கட்டமைப்பு தென் மாவட்டத்துலையும் இருக்கணும். தென் மாவட்டம், திருநெல்வேலி, மதுரையை சார்ந்த பகுதிகளில் உள்ள இளைஞர்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். ஒரு காலகட்டத்தில் வந்து டிவி சேனல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ரீதியாக தீவிரமாக செயல்பட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே யூடியூப் சேனல்ஸ், டி டிவி சேனல்ஸ்லாம் வந்து எல்லாமே இன்னைக்கு கைக்குள்ளே வந்துடுச்சு. செல்ஃபோன்லேயே நீங்கள் வந்து எல்லாமே பண்ணலாம். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு பதிலடி நம்மளால் எளிதாக கொடுக்க முடியும். ஊருக்கு ஊர் நீங்கள் வந்து லெட்டர் பேட் கட்சி, ஊருக்கு ஊர் ஒரு அமைப்புகளை நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன ஒரு கலர் பிரிண்ட் எடுத்துகிட்டு கட்சி ஆரம்பிச்சிடுறீங்க.
ஆனால் எளிதாக வந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய கருத்துக்கள், நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையாக உங்களுக்குள்ளே இருக்கும்ல, ஒரு ஆளுமை திறமையெல்லாம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறத விட இந்த மாதிரி யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்களே இவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கறதுக்காக அதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவர்கள் உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அது என்னது, பேசு தமிழா பேசுன்னு ஒரு நிகழ்ச்சி நினைக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் சேர்ந்த சிலரை கூட்டிகிட்டு போய் எடுத்திருக்காங்க, பேட்டி எடுத்திருக்காங்க. அதில் மாற்றி மாற்றி பேசி அந்த ஆவுடையப்பன்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பேசுகிற கருத்துக்கள்லாம் வந்து அதுக்கெல்லாம் எளிதாக நம்மளால் பதில் கொடுக்க முடியும். ஆனால் அவர்கள் இடத்துல போய் பதில் கொடுக்க முடியுமா? சிந்தித்து பார்க்கணும். அவர்கள் அங்கே ஒரு டேரக்டர்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பேச, அந்த நிகழ்ச்சி எப்படி போகணுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறதையும் அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் உங்களை வந்து அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தான் நம்ம பதில் சொல்ல முடியும். நம்ம கேட்குற கேள்விக்கு அவன் பதில் சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது அதே மாதிரியான ஒரு செட்டப்லாம் நம்ம உருவாக்க முடியும், நம்மால் எளிதாக உருவாக்க முடியும். அதற்கான செயல் திட்டத்தை நோக்கி நாம் பயணித்தால்தான் நமக்குரிய பிரச்சனையை நாம் பேச முடியும். இல்லைன்னா அவன் பேசுவான் அவன் பேசுவான் நம்ம உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா எவனும் பேச மாட்டான். அதை சொல்லுவாங்கள்ல, நமக்குரிய விஷயத்தை நம்ம பேசலன்னு நினச்சிக்கோங்களேன், இங்கே நடக்கிற தப்புகளுக்கு எல்லாத்தையுமே நம்ம தலையில் எழுதி வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம காரணம் இல்லை, அதற்கு காரணம் அவர்கள் தான். நம்ம திருப்பி பேசணும்னா அந்த விஷயங்கள் நம்ம உருவாக்கணும், அப்போ தான் நம்ம பேச முடியும். ஸோ வந்து இந்த சின்ன சின்ன அமைப்புகள் கட்சிகளை உருவாக்குறதை விட இந்த மாதிரி பேசுவதற்கான ஒரு மீடியத்தை நம்ம வந்து உருவாக்கணும். அப்போ தான் கம்யூனிகேஷன். நம்ம ஒருத்தர் பேசுகிறத ஒருத்தர் பேச முடியும். நம்ம ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னா அதை தொட்டு நீங்களும் பேசணும். நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து பேசுகிறோம் அப்படின்னா நம்மளை தொட்டு இப்போ இவர் இந்த விஷயம் பேசியிருக்காரு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு நீங்களும் பேசணும். நீங்கள் ஒரு விஷயம் எடுத்து பேசும்போது அதை நம்மளும் பேசணும். இப்போ அவர்கள் எல்லாரும் அதை தான் பண்ணுறாங்க. இப்போ திருநெல்வேலியில் சுர்ஜித் வந்து அவரை தொட்டு இன்றைக்கி என்ன நடந்திருக்கு, அவங்க என்ன பேசியிருக்காங்க, என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க பொது இடத்துக்கு கொண்டு வராங்க. அவங்க கொண்டு வர வாக்குமூலத்தை அப்படியே பொது இடத்துக்கு கொண்டுட்டு வந்து அதை வந்து இன்னும் மற்ற யூடியூப் சேனலும் எடுத்து பேச வைக்கிறாங்க. எல்லாரையுமே பேச வைக்கிறாங்க. பேச வச்சு அதை பொது சமுதாயத்தில் எப்படின்னா mukkulathor சமுதாயத்துக்கு எதிரான மனநிலையை உருவாக்குறதற்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி மீடியாவில் பேசுகிறதெல்லாம் என்ன ஒரு அஜெண்டா அவங்கக்கிட்ட இருக்குது. mukkulathor சமுதாயமாக இருந்தாலும் சரி, மற்ற சமுதாயமாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு எதிரான ஒரு மனநிலையை பொது சமுதாயத்தில் எப்படி உருவாக்குறது, அது இந்த யூடியூப் சேனல் இது மூலமாக நம்ம எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத அவங்க வந்து காணொலி மூலமாக பேசி அதை உருவாக்குறாங்க மக்கள் மத்தியில். இது மாதிரி எழுத்து அவர் எழுதுகிறாங்க, ஃபேஸ்புக்கில் எழுதுகிறாங்க, ட்விட்டரில் எழுதுகிறாங்க. எழுதி பொது சமுதாயத்தில் வந்து குறிப்பிட்ட mukkulathor சமுதாயத்துக்கு எதிரான மனநிலையை அவர்கள் வந்து தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பேசணும்ல, நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் பேசுவதற்கான வழிமுறைகளை நாம் வந்து செய்யலை. அதற்கான வழிமுறைகளை நம்ம கட்டமைக்கணும். ஒரு விஷயம் வந்து ஒருவருக்கு வந்து ஒரு தகவல் தெரியுது அப்படிங்கும்போது அதை மற்றவருக்கும் அதை பரிமாறணும். அதற்கான மீடியாக்கள், யூடியூப்கள், வலைத்தளங்கள் இருக்கணும். தலைவர்கள் பேசணும், குரல் கொடுக்கணும். இந்த சமுதாயத்தை சார்ந்த நடிகர்கள் இருந்தாங்கன்னா அவங்க குரல் கொடுக்கணும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் வெளிப்படையாக சில விஷயங்கள் தெரியுது, தெரியாமல் பல இடங்களில் பல கிராமங்கள், mukkulathor சமுதாய கிராமங்களும் சரி, mukkulathor சமுதாய இளைஞர்களும் சரி, இங்கே அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதுங்க பேசுகிறதுக்கு யாருமே தயாராக இல்லை. தேவர் ஜெயந்திக்கு போயிட்டு வரும்போது பத்து பேர் மேலே பெட்ரோல் வெடிகுண்டு வீசுகிறாங்க.
பத்து பேர் அதில் வந்து இறக்குறாங்க. இன்றைக்கி தேவர் ஜெயந்தியை பேசுகிறவங்க, தேவர் ஜெயந்தி நாள் கொண்டாடப்படும் போது அதை குறை கூறி பேசுகிறவங்க, இந்த சம்பவத்தை யாராவது பேசி எதையாவது ஒரு மீடியாக்களில், ஒரு பொதுவான மீடியாக்களில், ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்களா? பத்து பேர். அப்போ சிந்திச்சு பாருங்கள். அப்போ இது போன்ற மீடியாக்களை நீங்கள் வந்து நம்பிட்டு நமக்காக பேசுவோம் அப்படின்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்கீங்க? தேவர் சமுதாயத்தில் யார் இறந்தாலும் இவர்கள் வந்து அதை வந்து கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் santhanapandiyan. ஜெய்.